மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள், சீட்டு போடுகிறார்கள். கடந்த 2 தினங்களும் நாம் 22ஆம் சங்கீதத்தை தான் நாம் தியானித்து வருகிறோம். முதல் நாளிலே ஆண்டவர் தம்முடைய குமாரனை கையளித்ததாக, இரண்டாம் நாள் தியானமாக ஆண்டவர் நமக்காக நிந்திக்கப்பட்டதையும் அவமானப்பட்டதையும் அவர் அதை பொறுமையாய் சகித்துக் கொண்டதையும் நாம் தீர்க்க தரிசனமாக 22ஆம் சங்கீதத்திலே நாம் வாசித்தோம். இந்த நாளிலும் கூட மன்னாவின் தலைப்பு இயேசுவின் வஸ்திரங்களை பங்கிட்டு அவரது உடையின் பேரிலே சீட்டு போடுவார்கள், போடுவார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரத்திலும் கூட 35ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அவரை சிலுவையில் அறைந்த பின்பு அவர்கள் சீட்டு போட்டு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டுக் கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடைகளின் பேரிலே சீட்டு போட்டார்கள் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, எப்போதோ நடைபெறப் போகிற ஒரு சம்பவத்தை, எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிற்பாடு நடக்க இருக்கிற காரியத்தை தீர்க்க தரிசனமாக எழுதி வைக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமாயிருக்கு. நான் இதை குறித்து தியானித்து பார்க்கும் பொழுது அவர்கள் ஏன் வஸ்திரங்களை தங்களுக்கென்று எடுத்துக்கொள்ள முற்பட வேண்டும், அதிலும் அது யாராகிலும் ஒருவருக்குத்தான் அது சேர வேண்டும் என்பதற்காக அங்கு இருந்த அத்தனை பேருடைய பெயரையும் எழுதி அதை சீட்டு போட்டு குலுக்கல் முறையிலே ஒருவருக்கு அது சென்று சேர வேண்டும் என்பதிலே அவர்கள் ஏன் அப்படி சிந்தையாகி இருந்தார்கள் என்று நான் தியானிக்கும் போது, நான் பார்த்தபோது எனக்கு ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது.
அவருடைய வஸ்திரத்திலே அவ்வளவு மகிமை இருந்ததை அவர்கள் அறிந்திருந்ததனாலே பெரும்பாலும் உள்ள ஸ்திரீயானவள் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலே நான் சுகமாவேன் என்று சொல்லி கேள்விப்பட்டால், அதே போல தன்னுடைய இயலாத முடியாத நிலைமையிலும் உந்தி தள்ளிக்கொண்டு அவரிடத்திலே வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டு வந்து அவள் சுகமானாள் என்று நாம் பார்க்கிறோம். இதே போன்று அநேக காரியங்கள் நடந்ததை அங்கே இருந்தவர்கள் அறிந்ததினாலே, அந்த வஸ்திரத்தினுடைய மகிமையை நன்கு அறிந்ததினாலே அவர்கள் தங்களுக்குள்ளே சீட்டின் பேரிலே, அந்த உடையின் பேரிலே சீட்டு போட்டு ஒருவருக்கென்று எடுத்துக்கொண்டார்கள். கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவருடைய உடைக்கு பிறகு அவ்வளவு சிறப்பு இருக்குமே ஆனால் அவருடைய உடையின் சிறப்பை அறிந்தவர்கள் யாராகிலும் ஒருவருக்கு அது உடமையாக வேண்டும் என்கிறதிலே சிந்தையாய் இருந்த போல கேட்கிற அருமையான தேவச்சனமே, உடைக்கே அவ்வளவு வலிமை இருக்கும் என்று சொன்னால் அவரை நமக்குள்ளே கொண்டு வரும்போது அவர் நமக்குள்ளே வருவார் என்றால் அது எவ்வளவு சிறப்பு மிகுந்த ஒரு காரியமாக இருக்கும் என்கிறதை நினைவில் பாருங்கள். அவர் நமக்குள்ளே வந்துவிட்டார். நிச்சயமாக அவரை தேடுகிறவர்கள், உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிறவர்கள், அவர்கள் மேல் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணபடிக்கு அவருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் நமக்குள்ளே வந்துவிட்டால் அவருடைய வல்லமை நமக்கு கிடைத்து விடுகிறது. அவருடைய வல்லமையினாலே, அவருடைய அபிஷேகத்தினாலே நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். கேட்கிற அருமையான தேவச்சனமே, எப்படியும் அவர் நமக்குள்ளே நிரந்தரமாய் தங்கி இருக்க வேண்டும் என்கிறதை நாம் வாஞ்சிப்போம். நம்முடைய சரீரத்தை ஜீவபலியாக ஒப்புக் கொடுத்து அவரால் நடத்தப்படுகிற உன்னதமான அனுபவத்திற்கு நேராக நாம் காணப்படுவோம். நிச்சயமாகவே அவர் நம்ம இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய உடையின் பேரிலே சீட்டு போட்டு அதை குலுக்கல் முறையிலே யாராகிலும் ஒருவருக்கு சென்று சேர வேண்டும் என்கிறதிலே சிந்தையாய் இருந்ததை பெற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, இந்த உடையை குறித்து அவர்கள் சீட்டு போட்டு தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள். அப்பா, அந்த உடையை உடுத்தி இருந்த உம்மையே நாங்கள் சொந்தமாக்கி உம்மால் நடத்தப்பட, அது நிமித்தம் ஆண்டவரே எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர் உம்முடைய வல்லமையை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொண்டு உம்மால் நடத்தப்படுகிற உன்னதமான அனுபவத்திற்கு நேராக நாங்கள் என்றும் காணப்பட வேண்டுமே. கர்த்தாவே, துணை செய்வீராக, வல்லமை விளங்க பண்ணுவீராக. கூட இருந்து பெரிய காரியங்களை இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.